Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக வருவாய்த்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கிராம உதவியாளர் வேலைக்கான அறிவிப்பு மீண்டும் வெளியாகியிருக்கு. ஸோ இதில் மொத்தமாக நூற்றி அஞ்சு வேகன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. பத்தாம் வகுப்பு தகுதி இருந்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ சூப்பரான இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லான இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கான அதிகாரப்பூர்வ இணையதளம். ஸோ இந்த லிங்க்கில் போய்ட்டு நோட்டீசஸ் அப்படின்ற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த ரெக்ரூட்மெண்ட் அந்த பேஜில் வந்து applications are invited for the for village assistant post. So start date, விண்ணப்பம் கொடுப்பதற்கான தேதி இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் விண்ணப்பத்திற்கான கடைசி தேதி பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ இதில் வந்துட்டு நமக்கு இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டவுன்லோட் பண்ணால் நமக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதை தான் நீங்கள் ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணி முழுமையாக ஃபில்அப் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து எல்லா காலத்தையும் ஃபில்அப் பண்ணிடுங்க, எந்த காலத்தையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. விண்ணப்பதாரரின் சமீபத்து சமீபத்திய புகைப்படம், அதுபோக வந்துட்டு விண்ணப்பதாரர் விவரங்கள், உதாரணமாக விண்ணப்பதாரரின் பெயர் ஆங்கிலத்தில், ஓகே, விண்ணப்பதாரரின் பெயர் தமிழில், விண்ணப்பதாரரின் தந்தை கணவர் பெயர், தொடர்புக்கான முகவரி, ஸோ உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ்ஸு, அஞ்சல் குறியீடு, பாலினம் அதாவது ஜெண்டர் ஆண் பெண் அது பற்றின தகவல், நேஷ்னாலிட்டி ஓகே இந்தியன் அப்படின்னு குறிப்பிட்டிருங்க, மதம், வகுப்பு, பிறந்த தேதி, ஸோ நீங்கள் என்ன கம்யூனிட்டி, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன, இதெல்லாம் தெளிவாக குறிப்பிட்டிருங்க. சொந்த மாவட்டம், வட்டம், கிராம விவரங்கள். ஸோ நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு, எந்த வட்டத்துக்கு, எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அங்கே குடியிருக்கிறவங்க தான் இதில் வந்து முக்கியமாக நம்ம அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் சொந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ணுற மாதிரி பாருங்கள். ஸோ உங்கள் சொந்த மாவட்டம் என்ன, உங்களுடைய சொந்த கிராமம் என்ன, அது வந்து தெளிவாக குறிப்பிடுங்க. விண்ணப்பிக்கப்பட்ட கிராமத்தின் பெயர், ஸோ எந்த கிராமத்துக்கு விண்ணப்பிக்கிறீங்க அது தெளிவாக குறிப்பிட்டுருங்க. தொடர்பு விவரங்கள், உங்களுடைய ஆதார் எண், உங்களுடைய குடும்ப அட்டை எண், கைபேசி எண், மின்னஞ்சல் முகவரி, இதெல்லாம் தெளிவாக குறிப்பிடுங்க. கல்வித் தகுதி, தொழில்நுட்ப தகுதி, ஸோ உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் மற்றும் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன். ஓட்டுநர் திறன் விவரங்கள், மிதிவண்டி ஓட்டுதல், இருசக்கர வாகன மோட்டார் வாகனம் ஓட்டும் திறன், டிரைவிங் ஸ்கில். ஸோ உங்களுக்கு வந்து ஓட்டுநர் உரிமை எண், ஸோ வந்து டூ டூ வீலர் ஓட்ட தெரியும், உங்களுக்கு லைசன்ஸ் இருக்குது அப்படின்னா அது பற்றின தெளிவான தகவலை குறிப்பிடுங்க. உரிமம் வந்து செல்லுபடியாகும் தேதி, உங்களுடைய லைசன்ஸ் வந்து டேட், எக்ஸ்பைரி டேட் என்னன்றதை குறிப்பிடுங்க. அதர் டீட்டெயில்ஸ், படிக்கவும் எழுதவும் தெரிந்த மொழி விவரங்கள். ஸோ உங்களுக்கு ஆங்கிலமும் தமிழும் வந்து எழுத வாசிக்க தெரியும் அப்படின்னா இங்கிலீஷ் தமிழ் அப்படின்னு குறிப்பிடுங்க. அல்லது தமிழ் மட்டும் தான் உங்களுக்கு எழுத வாசிக்க தெரியும் அப்படின்னா தமிழ்னு குறிப்பிடுங்க.
குற்ற வழக்குகள் ஏதேனும் இருந்தால் அதன் விவரங்கள். ஸோ உங்கள் மேலே ஏதாவது கிரிமினல் கேஸ் இருக்குது அப்படின்னா அதை பற்றின தெளிவான தகவலை குறிப்பிடுங்க. இல்லை அப்படின்னா இல்லைன்னு குறிப்பிடுங்க. ஸோ இது போல் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்கள் ஆவணங்கள் தேவைப்படின் documents to be attached if applicable. அதாவது ஆவண நகல் தான் இணைக்கணும், ஒரிஜினல் இணைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறப்பிடச் சான்றிதழ், ஆதார் அட்டை நகல், குடும்ப அட்டை எண், கல்வித் தகுதி சான்றிதழ், ஓட்டுநர் உரிமம், சாதி சான்றிதழ், முன்னாள் படை வீரர் சான்றிதழ், மாற்றுத்திறனாளிகளுக்கான சான்றிதழ், மாற்றுத்திறனாளி வகை, மாற்றுத்திறனாளிக்கான சதவீதம். ஓகே, தமிழக அரசு பள்ளியில் தமிழ் வழியில் கல்வி பயின்றமைக்கான சான்றிதழ். ஓகே, ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது, என்ன கேட்டகரியில் நீங்கள் ஸ்பெஷல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா அதற்கான சான்றிதழ் எல்லாத்தையுமே நீங்கள் ஜெராக்ஸ் அட்டாச் பண்ணுற மாதிரி பாருங்கள். ஆதரவற்ற விதவை சான்றிதழ், இதர ஆவணங்கள். ஓகே, ஸோ உரிய கட்டத்தில் வந்து நம்ம டிக் செய்து ஆம், இல்லை, இறுதியில் உள்ள கட்டத்தில் எழுதும். ஸோ இதெல்லாமே தெளிவாக குறிப்பிட்டுருங்க. ஸோ உறுதி ஆவணம். இவ்விண்ணப்பத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விவரங்கள் அனைத்தும் உண்மை. தேர்விற்கு முன்போ அல்லது பிறகோ இவ்விவரங்கள் தவறு அல்லது உண்மைக்கு புறம்பானது அல்லது தகுதியின்மை என கண்டறியப்பட்டால் நான் தேர்ந்தெடுக்கப்பட்டது எந்தவித முன் அறிவிப்புமின்றி ரத்து செய்யப்படும் என்பதை நான் நன்கு அறிவேன். ஸோ இந்த உறுதி ஆவணத்துக்கு கீழே வந்து விண்ணப்பதாரர் கையொப்பமிடணும். ஸோ விண்ணப்ப விண்ணப்பதாரர் யார், அதாவது யார் விண்ணப்பிக்கிறாங்களோ அவங்க கையெழுத்திட்டு இந்த விண்ணப்பத்தை வந்து முழுமையான ஆவணங்கள் எல்லாத்தையும் இணைத்து முழுமையாக பூர்த்தி செய்து நம்ம வந்து அந்த குறிப்பிட்ட தேதிக்கு முன்னால் நம்ம வந்து அனுப்பணும். ஸோ இந்த திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் என்னென்ன தாலுகாவில் நமக்கு வந்து வேகன்சி அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தாலுகாவுடைய விவரங்களை நம்ம பார்த்துடலாம். ஸோ நமக்கு வந்து திருச்சி மாவட்டத்தில் மருங்காபுரி, மணப்பாறை, ஸ்ரீரங்கம், துறையூர், லால்குடி, திருச்சி ஈஸ்ட்டு, திருச்சி வெஸ்ட்டு இப்படி கிட்டத்தட்ட ஒரு பத்து தாலுகாக்களில் இருக்கக்கூடிய பல்வேறு கிராமங்களுக்கு இப்போ கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து நமக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம உதாரணமாக இப்போ திருச்சி கிழக்கு அதில் இருக்கக்கூடிய தாலுகாவில் அந்த தாலுகாவில் எந்தெந்த கிராமத்தில் நமக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்க்கலாம். உதாரணமாக திருச்சி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் திருச்சி கிழக்கு வருவாய் வட்டத்தில் உள்ள வருவாய் கிராமங்களில் மூன்று ஆண்டுகளுக்கு மேல் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்கு தகுதியான நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறும் பொருட்டு இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பத்திரிகை செய்தி வெளியிடப்பட்டது. இந்நே இந்நேர்வில் அரசு வழிகாட்டுதலை பின்பற்றி தற்போது வயது வரம்பில் திருத்தம் செய்யப்பட்டுள்ளது. பத்திரிகை செய்தி நாள் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி ஏற்கனவே விண்ணப்பித்துள்ள விண்ணப்பதாரர்கள் மறுபடியும் விண்ணப்பிக்க தேவையில்லை. ஓகே, இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா கிராம உதவியாளர் இதில் வந்து காலி பணியிடம் வந்து ஒன்று கொடுத்துருக்காங்க. ஓகே, இதில் வந்துட்டு சம்பள விகிதம் சிறப்பு கால ஊதிய முறை பதினோராயிரத்தி நூறு முதல் முப்பத்தி ஐயாயிரத்தி நூறு வரை. இன சுழற்சி உரம் வந்து பிசி ஒன்று. ஓகே, இதில் வந்து சாத்தனூர் வடக்கு அந்த கிராமத்துக்கு வந்து இந்த வேகன்சி வந்து அவைலபிளாக இருக்குது. வயது வந்து குறைந்தபட்ச வயது இருபத்தொரு வயது அனைத்து பிரிவினருக்கும். பிசி வந்து முப்பத்தி ரெண்டு, ஓசி முப்பத்தி ரெண்டு அதிகபட்ச வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி முப்பத்தி ஒன்பது வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, ஆதரவற்ற விதவை, டி அனைத்து பிரிவினரும். ஓகே, இவங்க வந்து நாற்பத்தி இரண்டு வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். ஓகே, இது போக அதிகபட்ச வயது முன்னாள் வயது இராணுவத்தினருக்கு தனியாக, மாற்றுத்திறனாளிகளுக்கு தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் அந்த கேட்டகரியில் வந்தீங்க அப்படின்னா அதை பார்த்துக்கலாம்.
ஓகே, இந்த வயது வரம்பு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அந்த தேதி பிரகாரம் கணக்கிடப்படும். ஓகே, இது கல்வி தகுதி பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அரசு தேர்வுகள் இடைநிலை பள்ளி இறுதி வகுப்பு சான்றிதழ் S S L C secondary school leaving certificate வந்து நீங்கள் எழுதியிருக்கணும். தமிழ் ஒரு பாடமாக தேர்வு செய்து எழுதப்பட்டிருக்க வேண்டும். ஸோ எஸ்எஸ்எல்சியில் நீங்கள் தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். Okay, S S L C secondary school leaving certificate examination மதிப்பெண் பட்டியல் கட்டாயம் சமர்ப்பிக்கப்பட வேண்டும். ஸோ வந்து டென்த்து மார்க் லிஸ்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து சமர்ப்பிக்கணும். தமிழில் எழுத படிக்க தெரிந்திருக்க வேண்டும். மிதிவண்டி, இருசக்கர வாகனம் ஓட்டும் திறன் கொண்டவராக இருத்தல் வேண்டும். ஸோ வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்து, டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சிருந்து, நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதர தகுதிகள்: விண்ணப்பதாரர் திருச்சிராப்பள்ளி கிழக்கு வட்டத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். விண்ணப்பதாரர் உயிரோடு இருப்பவரின் கணவரையோ அல்லது மனைவியையோ மறந்தவராக இருத்தல் கூடாது. விண்ணப்பதாரரின் கணவரோ அல்லது மனைவியோ உயிரோடு இருக்கும்போது வேறு திருமணம் செய்தவராக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இதர தகுதியெல்லாம் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் தனது பூர்த்தி செய்யப்பட்ட படிவத்துடன் உரிய ஆவணங்களை இணைத்து இருபத்தொன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் திருச்சிராப்பள்ளி கிழக்கு வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலக வேலை நாட்களில் காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை நேரிலோ அல்லது பதிவு அஞ்சல் மூலமாகவோ அனுப்பி வைக்கலாம். ஸோ நீங்கள் வந்து விண்ணப்பம் அனுப்புறதுக்கான கடைசி தேதி ஓகே பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. ஸோ விண்ணப்பம் சமர்ப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி தான். ஸோ நீங்கள் வந்து அந்த தேதியில் வந்து அலுவலக வேலை நாட்களில் நேரில் போய் கொடுக்கலாம் அல்லது பதிவு அஞ்சல் மூலமாக நீங்கள் வந்து அனுப்பி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ண மின்னஞ்சல் வழியாக வரப்பெறும் விண்ணப்பங்கள் எந்த காரணத்திற்காகவும் எந்த சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஸோ நீங்கள் வந்து மெயிலெல்லாம் விண்ணப்பம் அனுப்ப முடியாது. ஒன்று நேரில் போய் கொடுக்கணும் அல்லது பதிவஞ்சல் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். இப்பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவங்கள் H T T P S dot Tiruchirappalli dot N I C dot I N அப்படின்ற அந்த இணையதளம் மூலமாக நீங்கள் பதிவிறக்கம் செய்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அஃபிஷியல் வெப்சைட்லேருந்து நீங்கள் விண்ணப்ப படிவத்தை டவுன்லோட் பண்ணி அதை முழுமையாக பூர்த்தி செய்து விண்ணப்பத்தை வந்து நீங்கள் சமர்ப்பிக்கணும். விண்ணப்பதாரர்களுக்கு எழுதுதல், படித்தல் திறன் மற்றும் நேர்முக தேர்விற்கான அழைப்பாணை பின்னர் தனியாக அனுப்பி வைக்கப்படும். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய விண்ணப்பத்தின் அடிப்படையில் உங்களுடைய தகுதியை அவங்க வந்து சரிபார்த்து அதன் அடிப்படையில் வந்து உங்களுக்கு அவங்க அந்த எழுதுதல், படித்தல், நேர்முக தேர்வு இதுக்கான அந்த அழைப்பாணை வந்து உங்களுக்கு தனியாக அனுப்பி வைப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து திருச்சிராப்பள்ளி கிழக்கு வட்டத்தை சேர்ந்ததுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனு. ஸோ இதே மாதிரி திருச்சிராப்பள்ளி மேற்கு, லால்குடி, திருவையூர், ஸ்ரீரங்கம், மணப்பாறை, மருங்காபுரி எல்லாத்துக்குமே வெளியாகியிருக்கு. ஸோ அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ஸோ இந்த வருவாய்த்துறை வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.